ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஹோம்மேட் சாக்லேட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சாக்லேட் நீங்கள் சாப்பிடும்போது ஃபைவ் ஸ்டார் சாக்லேட் சாப்பிட்ற ஒரு டேஸ்ட் கிடைக்கும். முதல்ல ஒரு தட்டில் நெய் தடவி வச்சுக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் பட்டர் ஷீட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். கடாய் லைட்டாக சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போ இதில் கால் கப் அளவு பாதாமும் முந்திரியும் கட் பண்ணது சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை நல்லா வறுத்துக்கலாம். இப்படி நட்ஸை எடுத்து இப்படி தொட்டு பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா வந்து சுருக்குன்னு இருக்கணும் சூடு. இந்தளவு வந்தது இது தனியாக எடுத்து ஆற வச்சிடலாம். அதே கடாயில் ஒரு கப் அளவு பவுடர் பண்ணாத சுகர் சேர்த்துக்கலாம். கால் கப் அளவு தண்ணி சேர்த்துடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். சர்க்கரை முழுசாக நல்லா கரையிற வரைக்கும் இடையில இடையில கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், சர்க்கரை எல்லாம் சுத்தமாக நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா இது போல் நல்லா பபுள்ஸ் மாதிரி கொதிக்க ஆரம்பிக்கும். இப்போ நம்ம சர்க்கரை பாகு செக் பண்ணிக்கலாம். பாகு பதம் பார்த்திங்கன்னா ஒரு கம்பி பதம், இது போல் அறுபடாமல் ஒரு கம்பி அளவு வரணும். இதுதான் சரியான பதம். பாகு ஒரு கம்பி பதம் இருந்தால் தான் சாக்லேட் உங்களுக்கு நல்லா செட் ஆகும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த பாகுல கால் கப் அளவு கொக்கோ பவுடர் இது ஒரு சல்லடையில் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு கட்டி இல்லாமல் நல்லா சலிச்சு விட்டுக்கலாம். இதோட ஒரு கப் அளவு பால் பவுடர் சேர்த்துக்கலாம். பால் பவுடரையும் நல்லா சல்லடையில் சலிச்சுட்டு மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ உங்களுக்கு பார்த்திங்கன்னா இது கட்டி தட்டும். இது போல் ஒரு ஃப்ளாட்டான கரண்டி வச்சு நல்லா இப்படி அழுத்தி தேய்ச்சிங்கன்னா ரெண்டு நிமிஷத்துலேயே உங்களுக்கு கட்டிலாம் நல்லாவே கரைஞ்சி வந்துடும். இப்போ நம்ம கலக்கும் போதே லேசாக சூடாடுறதுனால உங்களுக்கு சாக்லேட் இது போல் கெட்டி ஆகிடும். இப்போ இதில் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு அன்சால்டட் பட்டர் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிறத சேர்த்துக்கலாம். வறுத்து வச்ச நட்ஸும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லா ப்ராசஸுமே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ண அப்புறம் தான் செஞ்சிட்ருக்குறோம். இப்போ இது எல்லாமே ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பட்டர் ரூம் டெம்பரேச்சரில் இருந்தால் தான் இந்த லேசான சூட்லேயே உங்களுக்கு ஈஸியாக மெல்ட் ஆகி மிக்ஸ் ஆகும். அதே போல் ட்ரை ஃப்ரூட்ஸையும் நம்ம ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணியிருக்கணும். நம்ம நெய் போட்டு ரோஸ்ட் பண்ணோம்னா அது சாக்லேட்டோட ஒட்டாது. இப்போ இது எல்லாமே ஒன்றா நல்லா மிக்ஸ் ஆகிட்டு உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ இதை நம்ம ஏற்கனவே நெய் தடவி வச்சுருக்கிற தட்டில் சேர்த்துக்கலாம். கரண்டியில் இருக்கிறதுல எல்லாமும் ஒரு ஸ்பூனில் எடுத்து விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனோட பின்பக்கத்தில் நெய் கொஞ்சம் தாராளமாக தடவிட்டு இப்போ நமக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ இது போல் பரப்பி விட்டுக்கலாம். இடையில இடையில அது ஒட்டும். அப்போ நெய் தாராளமாக தடவி இது போல் தேய்ச்சி விட்டதுக்கப்புறமா இது லேசாக சூடு ஆறுனதும் ஃப்ரீசரில் ஆஃப் அன் ஹவர் வச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரீசர்லேருந்து எடுத்தது இப்படி தொட்டு பார்த்திங்கன்னா நல்லா ஹார்டாக இருக்கணும். ஒரு கத்தியில் நெய் தடவிட்டு நமக்கு என்ன ஷேப்பில் என்ன சைஸஸில் வேணுமோ நம்ம ஒரு லைட்டாக ப்ரெஸ் கொடுத்து கட் பண்ணிக்கலாம். இப்போ கார்னர்லாம் எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம உள்ளே இருக்கிற பீசஸ் எடுக்கும்போது நம்ம என்ன ஷேப்பில் கட் பண்ணோமோ ஈஸியாக வரும். இந்த சாக்லேட் நீங்கள் ஃபைவ் ஸ்டார் சாக்லேட் சாப்பிட்டா எப்படி ஒரு ஃபீல் இருக்குமோ அந்த ஃபீல் இருக்கும்.
இதை நீங்கள் வாயில் போட்ட உடனேயே ஈஸியாக மெல்ட் ஆகும். அந்த நட்ஸும் இடையில கடிபடும் போது டேஸ்ட் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதை நீங்கள் மூணு மாதத்துக்கு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஃப்ரீசரில் இல்லை, ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. எந்த ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் வீட்டிலேயே செஞ்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.